பாமக நிறுவனரான Ramadoss அவர்களோட மகள் gandhimathi இன்று செயல் தலைவராக அறிவிக்கப்பட்டிருக்காரு. ஏற்கனவே இந்தியாவில் வந்து வாரிசு அரசியல் குற்றச்சாட்டு நிறைய இருந்துகிட்டு இருக்கு. அதுவும் குறிப்பாக பெண் வாரிசு அரசியல் அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா இந்தியாவில் ரொம்ப குறைவாக தான் இருந்துட்டு வருது. இப்போ வந்து gandhimathi வந்து செயல் தலைவராக அறிவிக்கப்பட்டிருக்காங்க. இதற்கு முன்னாடி ஒரு பெண் அரசியல் தலைவர், குறிப்பாக வாரிசு அரசியல் தலைவராக யாரெல்லாம் வந்திருக்காங்க அப்படின்னு நம்ம ஒரு லிஸ்ட் எடுத்து பார்ப்போம். இந்த லிஸ்ட்டில் வந்து முதல்ல இருக்கிறது ஜவஹர்லால் நேருவோட மகள் வந்து Indira Gandhi அவர்கள். அதாவது ஜவஹர்லால் நேரு வந்து பிரதமராக இருக்கும்போதே அவருடைய மகள் வந்து காங்கிரஸுடைய தலைவராக நியமிக்கப்படுறார். அது மட்டும் இல்லாமல் பிரதமருடைய அதிகாரப்பூர்வ ஆலோசகராகவும் இருந்துட்டு வராங்க. இந்த வகையில் ஜவஹர்லால் நேருடைய மகள் Indira Gandhi அவர் உயிரோடு இருக்கும் போதே, அதாவது மறையறதுக்கு முன்னாடியே அவங்க வந்து ஒரு அஃபிஷியலான ஒரு போஸ்ட் இருந்தனால இதுவும் வாரிசு அரசியலோட லிஸ்ட்டில் தான் வருது அப்படிங்கிறத நம்ம குறிப்பிட்டு சொல்லணும். இந்த லிஸ்ட்டில் வந்து இரண்டாவது இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா கலைஞர் கருணாநிதியுடைய மகள் Kanimozhi Karunanidhi அவர்கள். அவங்க வந்து கலைஞர் அவர்கள் உயிரோடு இருக்கும்போதே ராஜ்யசபா எம்பியாக தேர்வு செய்யப்படுறாரு. அது மட்டும் இல்லாமல் திமுகவினுடைய மகளிர் அணியோட செயலாளராகவும் தேர்ந்தெடுக்கப்படுறாரு. இதன் மூலியமாக கலைஞர் அவர்கள் உயிரோடு இருக்கும் போதே கனிமொழி அவர்களும் வாரிசு அரசியல், அதாவது அந்த கட்சிக்குள்ள இணைந்து செயல்பட ஆரம்பிக்கிறாரு அப்படின்னு சொல்ல முடியும். இதற்கடுத்து இந்த லிஸ்ட்ல priyanka Gandhi அவர்கள் இருக்காங்க. என்னதான் தாத்தால இருந்து இல்லை பாட்டி அம்மா அப்படின்னு எல்லாருமே அரசியலில் ஈடுபட்டுட்டு வந்திருந்தாலும் priyanka Gandhi மட்டும் அரசியலில் வர்றதுக்கு கொஞ்சம் நேரம் எடுத்தது அப்படின்னு தான் சொல்ல முடியும். அவரோட சகோதரர் ராகுல் காந்தி அவர்கள் காங்கிரஸுடைய அகில இந்திய தலைவராகவும் இருந்திருக்காரு, தொடர்ந்து எம்பிக்களாகவும் இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அடுத்த பிரதமருடைய முகம் அப்படின்னு சொல்லப்பட்டவர் தான் ராகுல் காந்தி அவர்கள். அந்த மாதிரியான ஒரு இடத்துல தான் பிரியங்கா காந்தியும் அரசியலில் தன்னுடைய முதலடியை எடுத்து வச்சாங்க. அதாவது கடந்த 2024 வயநாடு தொகுதியில் நின்று போட்டியிட்டாங்க priyanka Gandhi அவர்கள். அந்த தொகுதியில் வெற்றியும் பெற்று மக்களவைக்குள்ளே நுழைஞ்சாங்க priyanka Gandhi அவர். அதுக்கப்புறமா ராகுல் காந்தி, priyanka Gandhi அப்படின்னு இருவருமே ஒரு மக்களவையில் போயிட்டு அரசியல் செய்ய தொடங்கினாங்க அப்படின்னு சொல்ல முடியும். இதன் மூலியமாக ஒரு தலைமுறைகள் கடந்து சோனியா காந்திக்கு அப்புறமாக priyanka Gandhi அவர்களும், அதாவது ஒரு பெண் அரசியல் ஆளுமை வந்து அரசியலுக்குள்ள வந்தது அப்படின்னு நம்ம இந்த லிஸ்ட்ல வைக்க முடியும். இதற்கடுத்து இந்த லிஸ்ட்ல இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா மெஹபூபா முஃப்தி, அதாவது முஃப்தி முகமது சையதுடைய மகளான இவர் வந்து ஜம்மு காஷ்மீரோட பீப்புள்ஸ் டெமோக்ராட்டிக் பார்ட்டி அப்படின்னு ஒரு கட்சியிலுடைய தலைவராக இருந்தவருங்க. அவங்களோட அப்பா வந்து முதலமைச்சராக இருந்திருக்காரு, அந்த கட்சியோட தலைவராக இருந்தாலுமே அவர் உயிரோடு இருந்த காலத்திலேயே வந்து மெஹபூபா முஃப்தி அந்த கட்சியினுடைய தலைவராகவும் மற்றும் முதலமைச்சராகவும் ஆயிட்டாங்க. தொடர்ந்து லோக்சபாவினுடைய எம்பியா தேர்வு செய்யப்பட்டாங்க மெஹபூபா முஃப்தி. இந்த லிஸ்ட்ல இதுக்கப்புறம் இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தோம்னா தெலுங்கானால KC Chandrasekhar ராவினுடைய மகள் கவிதா அவர்கள். அதாவது ஆந்திராவிலிருந்து தெலுங்கானா பிரிந்ததுக்கு அப்புறமாக தெலுங்கானாவில் பாரதிய ராஷ்டிர சமிதி அப்படின்னு ஒரு கட்சி உதயமாகுது. அதாவது டிஆர்எஸ்லேருந்து பிஆர்எஸ் அப்படின்னு சமீபத்தில் தான் அந்த கட்சி வந்து பெயர் மாற்றம் பெறுது. இந்த நிலையில் கேசிஆருடைய மகள் கவிதா அவர்கள் லோக்சபாவினுடைய எம்பியாக தேர்வு செய்யப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் கடந்த 2009ஆம் ஆண்டே வந்து அவங்க எம்எல்சியாக தேர்வு செய்யப்படுறாங்க. இதன் மூலமாக அப்பா அவர்கள் அரசியல் இருக்கும்போதே ஏகப்பட்ட அரசியல் ஆளுமைகள் இருந்திருப்பாங்க. ஒரு மகள் அவர்கள் அரசியலுக்கு வர்றது அப்படின்னும் போது இந்த லிஸ்ட்டில் கவிதா அவர்களும் இடம் பெற்றுருக்காங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். தொடர்ந்து இந்த லிஸ்ட்டில் யார் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா நேஷனல் காங்கிரஸ் பார்ட்டியினுடைய சுப்ரியா சூலே அவர்கள். அவங்க அப்பா சரத்பவார் அவர்கள் நேஷனல் காங்கிரஸுடைய தலைவராக இருக்கார். தொடர்ந்து நேஷனல் காங்கிரஸ் பார்ட்டியில் இவரும் வந்து சேர்றாங்க. இணைஞ்சு அவங்க வந்து லோக்சபாவினுடைய எம்பியாக தேர்வு செய்யப்படுறாங்க. ராஜ்யசபாவினுடைய எம்பியாவும் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. அதுக்கு முன்னாடி அதாவது வாரிசு அரசியல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பெரிய அரசியல் ஆளுமை இருக்காங்க, அதுக்கடுத்து அவருடைய மகன் தான் அதிகமாக வருவாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இல்லை நாங்கள் மகள்களும் வரோம் அப்படின்னு இந்தியாவில் ஏகப்பட்ட உதாரணங்கள் இருக்குது. அந்த உதாரணங்களுக்கெல்லாம் வெல் நோன் ஃபேஸாக, அதாவது அதிகமாக வெளியே தெரியப்படுற ஒரு முகங்களாக இவங்கெல்லாம் இருந்துட்டு வராங்க. தொடர்ந்து ஏகப்பட்ட எம்பிக்களோட மகள்களும் இல்லை சின்ன சின்ன கட்சி தலைவர்கள் மற்றும் எம்எல்ஏக்களுடைய மகள்களும் கூட அரசியல் ஆசை வருது. அவங்க அந்த கட்சியில் இணையறதெல்லாம் நம்ம பார்த்துட்டு வரோம். இந்த மாதிரி இந்த லிஸ்ட்டில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ இந்த கடைசியாக இந்த லிஸ்ட்டில் சேர்ந்துருக்காங்க gandhimathi அவர்கள். அதாவது பாமக அப்படின்ற ஒரு பெரிய கட்சி, தமிழ்நாட்டில் ஒரு செல்வாக்குடைய ஒரு கட்சியில் பாமகவில் ஒரு செயல் தலைவர் அப்படின்னு அரசியலில் தன்னுடைய முதல் அடி எடுத்து வச்சிருக்காங்க gandhimathi அவர்கள். இதுக்கு முன்னாடி gandhimathi அவர்களுக்கு பெரிய அரசியல் அனுபவம் இல்லை அப்படின்னாலும் gandhimathi அவர்கள் ரொம்ப சிறப்பாக செயல்படுவார் அப்படின்னு Ramadoss அவர்கள் அறிவிச்சிருக்காரு. தந்தையினுடைய இந்த கட்டளை நான் ஏற்றுக்கிறேன், சிறப்பாக நானும் செயல்படுவேன் அப்படின்னு காந்திமதியும் இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. gandhimathi அவர்கள் எப்படி செயல்படுவாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். இந்த லிஸ்ட்டில் வேறு யாராவது நம்ம தவற விட்டுருந்தோம், இல்லை உங்களுக்கு வேறு யாராவது தெரியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா யாரெல்லாம் நம்ம தவற விட்டோம், யாரெல்லாம் இந்த லிஸ்ட்டில் இருப்பாங்க அப்படின்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.